இந்த காலத்தில் இருக்கிறார்கள் நிறைவுகிற போது நம்முடைய வாழ்க்கை ஆரோக்கியமானதாக நற்பாக்கிய உடையதாக வெளி பெற்றிருக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை

குடும்பம்ரகத்தினுடைய மாறும் காணாமல் போகும் எனவே நாம் நல்ல மனைவி பாக்கியுடைய பெண் என் வீட்டுக்கு வர வேண்டும் நம்ம பிள்ளைகளுக்கும் நற்பாக்கியம் ஒரு மனைவி கிடைக்க வேண்டும் நான் மாத்திரம் கேட்கவில்லை என் சகோதரர்

நல்ல மனைவியை கொண்டு பொருள் எங்கே கற்றுமா காவலாக uh -oh.

انہیں مجھے کولپا انہیں مجھے کولپا ں سننتظر நீ انہیں مجھے کولپا انہیں مجھے کولپا நீ انہیں مجھے کولپا ماظر کے پہنچسیں گوں پاکک پہنچے

마이 r l a n t e de 이 n camion, tu peux y p 오빠가 놓고 주고군에이 못다 하고 는 여러분 나로리 듣도록 இருக்குமாக்க <Sessly> வாங்க <Sessly> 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 <Sessly>

गाड़ी में बड़ी बंद के बाद मसीह को ये बात किये तो यो ये लापरवाहता होगी तो ये लोगों अगर ये लोग ऐसा ताई बने जगह लगता हो तो अगर